இங்கே நில்லு. ம், இந்தா பெருக்கு.
ம். நான் பெருக்கணுமா?
ஆமா, நீதான் பெருக்கு.
ம்.
தண்ணி எப்படியா தெளிப்ப?
வேற எப்படி தெளிக்கணும்?
ம், காமி.
அதுக்குன்னு எப்படியா?
பெருக்கிட்டியா? என்ன கோலம் போடலாம்?
எனக்கு கோலம் போட தெரியாதே.
ம், ரங்கோலி போடலாமா?
ஆ சரி, ஓகே.
நீ உட்காரு, கோலம் போடு.
ம்.
இங்க. அப்புறம் சந்துரு உன்னை எப்படி பார்த்துக்கிறான்?
ஆ நல்லா தான் பாத்துக்கிறாரு.
அப்புறம் மேரேஜ் ஆகி எத்தனை நாள் ஆச்சு?
இப்போதான் லாக்டவுன்ல மேரேஜ் ஆகி த்ரீ மந்த்ஸ் ஆகுது.
வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க?
ஆ எல்லாருமே நல்லா இருக்காங்க.
சந்துரு தொண தொணன்னு பேசிட்டே இருப்பானே, உங்ககிட்ட எப்படி?
அவர் என்கிட்ட அப்படிலாம் பேச மாட்டாரே, நல்லா தான் பேசுவாரு.
ம்,
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
டேய் என்னடா அதிசயமா கோலம்லாம் போட்டுட்டு இருக்காங்க?
இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கலாம்.
வாங்கண்ணே, என்னென்னு பார்ப்போம்.
ஆ பரவாயில்லையே.
ஐ கரும்பு.
என்ன அம்மு, நீயா கோலம் போட்ட?
இல்ல, கலர் அடிச்சேன்.
கலர் அடிச்சியா? இவ்வளோ கோலம் போட்ட?
ஆமா,
என்ன பானை உன்ன மாதிரியே வரைஞ்சிக்கிட்டு. கொண்டா வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கலர் அடிப்போம்.
ஆ சேந்தா?
ஆ இனிய பொங்கல் நல்வாழ்த்து நீ எழுதலையா?
அதெல்லாம் இனிமேல் தான் எழுதணும்.
அப்ப எழுதலாம்.
இந்த கரும்பு நல்லா போட்டிருக்கலாம்ல நாங்க.
அந்த இடத்துல எழுதுங்க.
அம்மு, ரெண்டு சொல்லினாவா மூணு சொல்லினாவா?
ரெண்டு.
ஓகே.
பாரு, உனக்கு இது கூட தெரியல பாரேன்.
என்னடி கரெக்டாக தானே போடுறேன்?
ம்.
ஆமா ஆமா,
ஆ
கோலம் போட்டுட்டாராம்.
முடிஞ்சுச்சு. எப்படி நம்ம ஃபினிஷிங் டச்சு? ஆ இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்,
ஆ சரி குந்தாணி, அடுத்து என்ன பிளான்? ஆ
அடுத்து என்ன, ஒரு மணி நேரத்தில் கோயிலுக்கு போகணும்.
சரி,
அதுக்கு முன்னாடி நம்ம ஊர்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலாம்.
ஆ அப்படியா?
கோழி குஞ்செல்லாம் தொடவே முடியாது, அம்மா கோழி குத்திடும்.
அப்படியா? அப்ப நீங்க புடிச்சு கொடுங்க.
ஏய் அதெல்லாம் முடியாது, நீ வேற. துளசி, இந்த வாட்டி விளைச்சல் எப்படிரா?
மழை கொஞ்சம் கம்மியாக வந்தனால உற்பத்தி கம்மியாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லண்ணே.
அப்படியா? செம ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல ஏரு.
என்ன ஸ்மெல் இது, ஒரு மாதிரி இருக்கு.
என்ன நீ பொசுக்குன்னு மூஞ்ச சுளிக்கிறீங்க?
விடுமா விடுமா, புதுசுல.
அண்ணே, போன வாட்டி நீங்கள் வரும்போது ஒரு மாடு கன்று போடுறதா இருந்ததில்ல, அதோட குட்டி தானே இது?
ஆ ஆ ஆமாம். அப்படியா? செமடா. அதுவுமா? அம்மு, நீ வேணும்னா அந்த மாடு கூட போயிட்டு விளையாடி பார்க்குறியா?
சரி வாங்க, பக்கத்தில் போய் பார்ப்போம்.
எல்லாரும் வாங்க, பொழுது
வாங்க எல்லாரும் வாங்க.
நம்மளது தானே அது?
போகிறதுக்குள்ள போய் பொங்கல் வைக்கலாம்.
ஆ சரி, போகலாம் போகலாம் போகலாம். கொஞ்சம் வெல்லம் கூட போடலாம்ல?
ஆ போடுவாங்கண்ணே, போடலாம் போடுங்க.
ஆ சரி சரி சரி.
பார்த்து போடுறா.
சரி நீ அப்படியே கிண்டுக்காது.
நல்லா கிண்டு கிண்டு கிண்டு. ஆ ஏய் சாரி பாத்து.
சரி இந்தா நீயே கிண்டு.
என்ன அண்ணி கிண்டுறதை பார்த்தா ஊரில் அண்ணன் தான் சமைப்பார் போல. அண்ணா என்ன பொங்குதுண்ணா பொங்குதுண்ணா.
ஆ ஆ ஆ
என்ன சிரிக்கிற, நீயும் பண்ணு.
பண்ணு
சரி வாங்க எல்லாரும் பொங்கலோ பொங்கல் சொல்லலாம் வாங்க.
பண்ணு.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ
ஆ ஆ
பொங்கலோ பொங்கல்,
பொங்கல், பொங்கலோ
பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல்.
பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். ஐ பொங்கல். ஆ ம்
என்னண்ணா பொங்கல்லாம் வச்சாச்சு,
ஆ ஆ
சந்துரு, நீங்க பேசிக்கிட்டே இருங்க, நான் சாப்பாடுலாம் எடுத்துட்டு போய் வீட்டில் வச்சுட்டு வரேன்.
அடுத்து என்ன?
ஆ சரி ஓகே. ஆமா அம்மு இங்க.
அதோ அங்கதான் இருக்காங்க.
ஆ அப்புறம்டா
அப்புறம் நான் பாட்டி வேற உன்னை பார்க்கணும்னு சொல்கிறேன், அப்படியே போவோமா?
எந்த பாட்டியா?
ஆ என்ன சொல்கிறீங்க?
எங்க கரும்பு உடைச்சு தாங்க, சாப்பிடலாம்.
கரும்பு உடைச்சிருவா. கத்தியங்க கத்தியங்கடா.
கத்தியா? கத்திலாம் கிடையாது, முட்டியில் உடைங்க உடைங்க, அதுதான் தமிழனுக்கு அழகு.
முட்டியில உடைக்கணுமா?
உடைங்க.
அப்போ உடைக்கலான்ற.
ஆமாம்.
ஆ உடைக்க முடியல, என்னடா பண்றது? ஆ, ஆ.
ஹே சூப்பர். ஏய் ஏய்
அம்மா கால் வலிக்குது.
முடியும் முடியும், உங்களால உடைங்க.
ஆ ஆ ஆ
உடைங்க, இன்னொரு வாட்டி உடைங்க, உடைக்கலாம் உடைங்க. அந்த கரும்பு அன்னைக்கு. ஏய் இந்தாங்க இது ஒன்று இருக்கு, உடைச்சிடலாம் உடைங்க.
போதும் போதும்டா. நீ வேணா ட்ரை பண்ணு. ஆமா நீ ஏன் ட்ரை பண்ண கூடாது அம்மு?
இது நான் உடைக்க மாட்டேன்,
உடைச்சு பாரு சும்மா.
நான் ட்ரை பண்ணுமா?
போடு சும்மா உடைச்சு பாரு.
கால் உடைஞ்சிராதா?
ட்ரை பண்ணு நீ சும்மா.
ஆல்ரெடி காலே கரும்பு மாதிரி தான் இருக்கு, உடைங்க.
அண்ணி எல்லாம் அப்படி கலாய் கூடாதுடா.
ஐயோ மன்னிச்சிருங்கண்ணே.
ஆ,
ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு. போடு.
எப்படி உடைக்கிறது?
அண்ணி என்ன என்ன வெக்கப்படுறீங்களா?
அப்படிதான். ஏ போடு.
ஏய் சூப்பர்ப்பா.
ஏ பார்த்தல்ல.